சாவித்ரியும் ஈஸ்வரியும் அப்பத்தா இறந்து போயிட்டதா நினச்சி சொத்துல பங்கு போட்டுக்கிட்டு இருக்க, அப்போ கரெக்டாக உண்மையாகவே அப்பத்தா இறந்ததுக்காக வருத்தப்பட்டுக்கிட்டு தமிழோட குடும்பத்தினர் அங்கே வர, இதை பார்த்துட்டு இவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்த சாவித்திரியும் உடனடியாக அவங்கள வாசல்லையே தடுத்து நிறுத்திட்டு அவங்கள ரொம்பவே மோசமான வார்த்தைகளால் காயப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு அவங்களோட அப்பா அம்மா தலை குனிஞ்சு நிற்கிறத பார்த்த தமிழும், போது நிறுத்துங்க, தப்பு செஞ்சவங்க இங்கே வரக்கூடாதுன்னா உண்மையை சொல்லப்போனால் நீங்கள் யாருமே இங்கே இருக்கக்கூடாது, ஏன்னா உங்களாலையும் தான் இந்த குடும்பத்தில் அவ்வளோ அசிங்கம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு, அப்பா நீங்கள் போங்க, போய் உங்களோட மரியாதையை அப்பத்தாவுக்கு செலுத்திட்டு வாங்கன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு சேதுவும் தமிழ் மேலே கோவப்பட்டுட்டு அவங்கள திட்டுறதுக்காக போக, அதே மாதிரி ஈஸ்வரி சாவித்திரின்னு சொல்லிட்டு எல்லாருமே தமிழ்கிட்ட சண்டை போட போகிறாங்க. ஆனால் இதில் யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி ராஜாங்கம், போது நிறுத்துங்க, என் அப்பத்தா இப்போது இந்த மாதிரி ஒரு நிலைமையில உட்காந்துருக்கும் போது உங்களுக்கு என்ன சண்டை? முதல்ல தமிழ் சொல்கிறதும் கரெக்டு தான். இந்த மாதிரி கடைசி நேரத்தில் என் அப்பத்தாவுக்கு இங்கே இருக்கவங்க மரியாதை செலுத்தணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அதை நானே நினச்சாலும் தடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனடியாக தமிழோட அப்பா அம்மா கிட்ட நீங்கள் போங்க, போய் என் அம்மாவுக்கு மரியாதை செலுத்துங்கன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு எல்லாருமே ராஜாங்கத்தோட வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கணும்னு ஒரே காரணத்துக்காக அமைதியாகவும் அதே நேரத்தில் கண்ணில் கோபத்தோடைய நின்றுக்கிட்டு இருக்க தமிழோட அம்மாவும் அப்பாவும் சோகமாக அப்பத்தாவுக்கு கொடுக்க வேண்டிய கடைசி மரியாதையை மாலை போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் கொஞ்ச நேரம் அங்கேயே அமைதியாக நின்று ரெண்டு பேருமே அழுதுகிட்டு, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க, நாங்கள் இருக்கும்போது உங்களுக்கு எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல, போனதுக்கப்புறமா எங்களால் இதுதான் முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ஒரு மன்னிப்புமே கேட்டுட்டு தமிழ்கிட்ட சரிம்மா நாங்கள் கிளம்புறோம், எங்களால் இங்கே எந்த பிரச்சனையும் வேண்டான்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து சோகமாக தலை குனிஞ்சு கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்துட்டு அப்பத்தாவோட கண்ணே கலங்குது. அதை பார்த்தா கருப்பும் எப்பவும் போலயே அப்பத்தாவோட முகத்தை மறைச்சிக்கிட்டு அவங்க அழுகிறதுக்காக உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் அப்பத்தா கருப்புக்கிட்ட, இப்போதான் நான் செத்ததுக்கு அப்புறமா தான், இல்லை இல்லை செத்த மாதிரி நடிச்சதுக்கு அப்புறமா தான் உண்மையாகவே என் மேலே யாரெல்லாம் அன்பு வச்சுருந்தாங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதே நேரத்தில் சொத்துக்காக என் கூட இருந்தவங்களையும் நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன் கருப்பு. ஒருவேளை நான் உண்மையாகவே செத்துட்டேன்னா நீ என்ன பண்ணுவேன்னு கேட்க, உடனே கருப்பு அப்பத்தா வாயால் கூட அப்படி சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்களுமே அப்பத்தா மேலே இருக்க மரியாதையால் கண் கலங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி கருப்பு அப்பப்போ அப்பத்தாவை மறைச்சி மறைச்சி பேசிக்கிட்டு இருக்க மாதிரியே தெரியுதுண்டு ஒருத்தங்க ரொம்ப நேரமாக வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கே குழப்பமா இருக்கு, எப்படி செத்து போன அப்பத்தா பேச முடியும்னு. ஏன்னா அவங்க ஆல்ரெடி நல்ல போதையில் இருக்காங்க. ஸோ அவங்களே தான் போதையில தான் எதையோ பார்க்கக்கூடாததை பார்க்குறோன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு அவங்க எந்த சந்தேகமும் படாமல் மறுபடியுமே அப்பத்தாவையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எப்போ போதை தெளியுதோ அப்போ கண்டிப்பாக அப்பத்தாவோட நாடகம் வெளியே வந்துடும். பட் இப்போதைக்கு அவங்களோட போதை தெளிகிற மாதிரி தெரியல, ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் இந்த பக்கம் அவங்களோட அப்பா அம்மா போனதுக்கப்புறமா தமிழை பார்த்து ஈஸ்வரியும் சாவித்திரியும் என்னமோ உனக்கு இந்த குடும்பத்தில் வாழவே பிடிக்கல, சேது கூட வாழவே விருப்பம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஆனால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆட்கள் இருக்கும் போதெல்லாம் நீயும் இந்த குடும்பத்தோட மருமகன்றத பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறத பார்த்தா உன் மனசுக்குள்ளே இன்னும் பேராசை அதிகமாக இருக்க போலயே. என்ன சேது, உனக்கும் ஒரு வேளை இவ கூட சேர்ந்து வாழணுன்ற ஆசை இருக்கா? இருந்தா இப்போவே சொல்லிடு, நாங்கள் தேவையில்லாமல் உங்கள் விஷயத்தில் தலையிட மாட்டோம்னு சொல்ல. ஆனால் சேதுவும் இவ என் கால்லையே விழுந்தாலும் நான் கனவுல கூட இவ கூட சேர்ந்து வாழவே மாட்டேன்னு சொல்ல, தமிழுமே உடனடியா நீங்கள் என் காலில் விழுந்தாலும் கண்டிப்பாக நானும் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேயுமே முறைச்சி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதை நோட் பண்ண அப்பத்தாவும் இதுக்கு மேலேயும் எதுக்கும் வெயிட் பண்ண வேண்டாம், சீக்கிரமா என்னோட ட்ரங்க் பெட்டியை திறந்து பார்க்க சொல்லுங்க, ஏன்னா அதில் தான் நான் லெட்டர் எழுதி வச்சிருக்கேன்னு கருப்புக்கிட்ட சொல்ல, கருப்புமே அவங்கக்கிட்ட இங்கே பாருங்க, என்ன இருந்தாலும் அப்பத்தாவோட சொத்து பிரச்சனையை பற்றி இப்போ எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதை இப்போவே நம்ம முடிச்சு வைக்கிறதா நல்லதாக இருக்கும். அதனால் அப்பத்தாவோட ட்ரங்க் பெட்டியை எதுக்கும் ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம், அதில் ஏதாவது அப்பத்தா சேர்த்து வச்சிருக்கான்னு பார்த்தா என்ன விஷயன்றதை தெரிஞ்சுக்கலாம், ஏன்னா பத்திரமும் அங்கே தானே இருக்குன்னு சொல்ல, உடனடியாக கருப்பு சொன்னதை கேட்ட அங்கே இருக்க ஆட்களுமே அப்பத்தாவோட ட்ரங்க் பெட்டியை ஓப்பன் பண்ணி அதில் அப்பத்தா எழுதி வச்சிருக்க லெட்டரையுமே எடுத்துகிட்டு வந்து ராஜாங்கத்துக்கிட்ட இந்த மாதிரி அப்பத்தா கடைசி நேரத்தில் ஒரு உயில் மாதிரி லெட்டர் எழுதி வச்சிருக்கு, ஆனால் இதை நீங்கள் தான் படிக்கணும்னு கூட மேலே எழுதி வச்சிருக்கு, அதனால் நீங்களே படிச்சிடறீங்களான்னு கேட்க ராஜாங்கமும் ஒவ்வொன்றா அப்பத்தா எழுதி வச்சிருக்கதை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இது என் பையன் ராஜாங்கத்துக்கு நான் கடைசியாக எழுதுகிற கடிதம், இதுதான் என்னோட கடைசி ஆசைன்னு கூட வச்சுக்கலாம், ஆனால் இதை நீ படிக்க படிக்க என் பேரை சேதுவும் தமிழும் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ராஜாங்கமும் அப்பத்தா சொல்கிறத கேட்குதில்ல, ரெண்டு பேரும் எந்திரிச்சு நில்லுங்க, அப்பத்தா ஒன்று எழுதி வச்சிருக்கு, அதை நான் படிக்க படிக்க நீங்கள் அதை செய்வேன்னு உறுதிமொழி எடுக்கணும், என்ன ஆனாலும் சரி, யார் தடுத்தாலும் சரி, என் அம்மாவோட கடைசி ஆசையை நீங்கள் தான் நிறைவேற்றி ஆகணும்னு சொல்ல, சேதுவும் தமிழும் அந்த கடிதத்தில் என்ன இருக்குன்றதே தெரியாததுனால அப்பத்தாவுக்காக நாங்கள் என்னனாலும் பண்ண தயாராக இருக்கோம்னு சொல்லிட்டு உறுதிமொழி எடுக்க தயாராக, ஆனால் சாவித்திரிக்கு, தாமரைக்கு, ஈஸ்வரிக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே கடைசியில் அப்பத்தா ஏதோ ஒரு பாம்பை வச்சுருக்காங்கன்றது புரிய வந்துடுது. அதனால அவங்க பதட்டத்தோடு அந்த கடிதத்தில் அப்பத்தா அப்படி என்னதான் எழுதி வச்சிருக்குன்றத கேட்கறதுக்காக ஆவலோட நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், அந்த உறுதிமொழியை தமிழும் சேதுவும் அப்பத்தாவுக்காக எடுத்துக்கிட்டு மறுபடியுமே ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ ஒருவேளை அவங்களே ஒன்றா வாழணுன்ற உறுதிமொழியை எடுத்தாலும் அப்பத்தா இது எல்லாமே ட்ராமா மூலியமாக தான் பண்ணியிருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க அவங்களோட முடிவை மாற்ற ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா? அப்படி இல்லாமல் அப்பத்தா நமக்காக தான் இதை பண்ணாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஒன்றா சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்குமா?